Hi friends, Bajaj நிறுவனத்தை பற்றின ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Bajaj நிறுவனம் ஏற்கனவே K T M bike நிறுவனத்தோட கூட்டணியில் இருக்காங்க Bajaj. சமீபத்தில் கூட ஒரு செய்தி வெளியானது, Bajaj நிறுவனம் டுகாட்டி நிறுவனத்தை விலைக்கு வாங்குறதுக்கு ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாயிருக்கு. இப்போ திடீர்னு Bajaj நிறுவனம் Triumph நிறுவனத்தோட கூட்டணியில் இறங்கிட்டாங்க. Triumph அப்படிங்கிறது பிரிட்டிஷ் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தோட Bajaj கூட்டணி அமைச்சிருக்காங்க. Triumph நிறுவனம் இந்தியாவில் அந்தளவுக்கு ஃபேமஸாக இல்லைனாலுமே கூட ஐரோப்பிய நாடுகளில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். இந்தியாவில் ஏன் அந்தளவுக்கு ஃபேமஸாக இல்லை அப்படின்னா, இந்தியாவில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட மாடல் பைக்குகளை Triumph அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு Triumph Bike கம்மியான விலையில் வாங்கணும் அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் எட்டு லட்சம் ரூபாய் வரும். அதற்கு கீழே Bike Triumph Bike வாங்க முடியாது, விலையும் அதிகம். இதற்கு காரணம் பார்த்தோம்னா Triumph நிறுவனம் இந்தியாவில் எல்லா பைக்குகளையும் உற்பத்தி செய்கிறது கிடையாது, வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சு தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால விலை வந்து கூட இருக்கும். Bajaj நிறுவனத்தோட கூட்டணி அமைச்சதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய Bajaj ஆலையிலே Triumph பைக்கை ரா மெட்டீரியல் எல்லாமே இந்தியாவிலேயே வாங்கி இந்தியாவிலே உற்பத்தி செய்வாங்க. இதன் மூலமாக நமக்கு என்ன பயன் அப்படின்னா விலை வந்து பெரிய அளவில் மாற்றம் இருக்கும், விலை கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி Bajaj நிறுவனம் மற்ற வெளிநாடுகளில் தங்களோட மார்க்கெட்டை அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். Triumph நிறுவனத்தை பயன்படுத்தி உலகம் முழுக்க Bajaj நிறுவனம் தங்களோட பைக்குகளை உலகத்தரத்தில் வெளியிடுவாங்க, உலகத்தரத்தில் லான்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்தியாலையும் Triumph நிறுவனத்தோட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு முந்நூறு சிசி நானூறு சிசிக்கு மேற்பட்ட பைக்குகளை இந்தியாவில் அறிமுகப்படுத்துவாங்க. இரநூறு சிசி பைக்குலையுமே Pulsar R S two hundred, Dominar N S two hundred இந்த மாதிரி பைக்குகளை இன்னும் தொழில்நுட்பங்களை புகுத்தி இன்னும் சூப்பரான பைக்குகளை லான்ச் பண்ணுவாங்க Bajaj நிறுவனம். இப்போ இருக்க Pulsar Bike மாதிரியே Pulsar சீரீஸ் மாதிரியே இன்னும் அசத்தலான Bike சீரியஸை Bajaj நிறுவனத்துக்கிட்டேருந்து ரசிகர்கள், இந்திய ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. Triumph நிறுவனத்தோட கூட்டணி அமைச்சதன் மூலமாக கூடிய விரைவிலேயே சூப்பரான அட்டகாசமான டிசைனோட புதிய பைக்குகளை Bajaj அறிமுகப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.